ஆனால் இந்த நீட்டை கொண்டு வந்தது, அதில் congress கட்சிக்கும் இதில் ஒரு பொறுப்பு உண்டு. அதை வந்து மறக்க முடியாது. அவங்களுக்கும் அவங்க they also must accept the share of the blame. ஒன்றிய அரசாங்கத்துடைய ஆதிக்கம், மாநில உரிமைகளை பறிப்பதில் அவங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உண்மையும் சொல்ல வேண்டும், வெறும் நம்ம பொலிட்டிக்கல் இதுக்காக மட்டும் சொல்லலைங்க. இன்னைக்கு நீட்டுடைய credibility has been seriously eroded. வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த ப்ரொட்டஸ்ட் இல்லை, வெறும் இடதுசாரி ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் மட்டும் இ- இ- இதை எதிர்க்கவில்லை. ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த ஸ்டூடெண்ட் விங்ஸ் கூட, அது ப்ரெஸ்ல வந்திருக்கு. They have joined forces with other student organisations. அவங்க வந்து டெல்லியில் மினிஸ்ட்ரி வெளியிலையும் என்டிஏ உடைய ஆஃபீஸ் அங்கே அங்கேயும், பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி, பிரதமர் நரேந்திர மோடி ஒரு கான்ஸ்டியூ கான்ஸ்டியூன்சி இருக்கக்கூடிய பிஹெச்யூ, அங்கேயும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அதனால இன்னைக்கு நீட்டுடைய credibility, trustworthiness has been seriously eroded. அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நீதியரசர் ஹரி பரந்தாமன் சொல்ற மாதிரி ஸ்டேட் ரைட்ஸ், மாநில உரிமைகள். இன்னைக்கு வந்து மோடி அரசாங்கம் எதிர்க்கட்சிகளில் ஆ- ஆளுகையில் உள்ள மாநில அரசுகளுக்கு எதிராக போர் நடத்தி வருகிறது. இது மாநில உரிமைகளையும் தாக்கி, பறித்து, கரைத்து அரசமைப்பில் நிர்ணயிக்கப்பட்ட கூட்டாட்சி, அட்லீஸ்ட் குவாசாய் ஃபெடரலிசம் திட்டத்தை மாற்ற முயல்கிறது. இது வந்து ஒரு தமிழ்நாடு இந்த விஷயத்தை எல்லா மாநிலங்களும் விட, குறிப்பாக திமுக அரசாங்கம் இதை மையத்தில் வைத்திருக்கிறது. இது ஒரு நியா- நியாயமான ஒரு கோரிக்கை. I am disappointed with the response from the Supreme Court of India. இதில் அவங்க வந்து இந்த தெளிவாக இது இதுக்கு ஒரு இது கொடுத்துருக்க முடியும், கொடு- கொடுக்க இல்லை. But still it is open to challenge. மாநில உரிமைகள், it should be for the state to decide on entrance. Plus two, C B S E படிச்சவங்க மட்டும் இல்லை, plus two plus two has been constantly and the curriculum has been improved. இன்னும் போதுமான அளவுக்கு எங்கேயும் செய்யல, but it has been improved. ஆனால் இந்த நீட்டை கொண்டு வந்தது, அதில் congress கட்சிக்கும் இதில் ஒரு பொறுப்பு உண்டு. அதை வந்து மறக்க முடியாது. அவங்களுக்கும் அவங்க they also must accept the share of the blame. ஒன்றிய அரசாங்கத்துடைய ஆதிக்கம், மாநில உரிமைகளை பறிப்பதில் அவங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. உண்மையும் சொல்ல வேண்டும். வெறும் நம்ம பொலிட்டிக்கல் இதுக்காக மட்டும் சொல்லலைங்க. அந்த- அந்த இது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.